பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார். வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
அந்த சைடு ரெண்டு டோர் இருக்குல்ல, ஓப்பன்ல இருக்காடி? ஏய், இல்லடி, நல்லா தட்டி பார்த்துட்டா யாரும் திறக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் லாக்ல இருக்கு. ஏண்டி உள்ள ஆளுங்க இருக்காங்களானே பார்க்க மாட்டாங்களா? ஃபோன் வேற என் கையில இல்லடி. ஃபோனை எங்க வச்சேன்னு தெரியல, என் ஃபோனை காணோம். நான் மாயா கிட்ட கொடுத்து வச்சிருந்தேன், அவளையும் காணோம்டி. அவ தான் ஃபோன் நான் வச்சிருக்கேன், நீ கூட நீ சாரியை பாருன்னு சொல்லி வாங்கினா. எங்கிட்ட யாருமே திறக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சைடு இருக்க கதவை தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்கேன், யாருமே கண்டுக்கல. இது ஒரு சின்ன ஷாப் தானே, எப்படி வருவாங்க? ஸோ இப்போ என்ன தாண்டி பண்றது? ஒன்றும் புரியல. இன்னொரு வாட்டி தட்டி பார்ப்போமே. ஏய், நிறைய டைம் தட்டிட்டேன், யாரும் இந்த சைடு வரல. நானும் எவ்வளோ டைம் தட்டிட்டு தெரியுமா? கத்து கத்துன்னு கத்துறேன், கேட்கவே மாட்டேங்குது வெளியில இருக்கவங்களுக்கும். சரி, அன்பண்ணா ஜீவா எங்க தெரியலையே, அவங்க வெயிட் பண்றாங்களான்னு தெரியலையே. போய் டெக்கரேஷன் பண்ணிட்டு வரதுக்குள்ள எங்கடி ஆளை காணோம்? அப்பயுமே இந்த கடை ஓனர் கிட்ட நம்ம சொல்லி வச்சிருந்தோமேடி, அதாண்டி ஒண்ணும் புரியல. நம்ம சொல்லி வச்சிருந்தோம் தானே, எங்களுக்கு ஒரு ரூம் வேணும், அதுல டெக்கரேஷன் பண்ணணும்னு சொல்லி வச்சிருந்தோம்லடி. அதான் ஒண்ணும் புரியல. அப்புறம் ஏன்டி லாக் பண்ணிட்டு போனாங்க? இப்போ எப்படிதான் நம்ம வெளியில போறது? ஏ, நம்மள தேடி வருவாங்க, இரு. தேடி போடி நீ வேற. ஏ, அதெல்லாம் நம்மள காணோம்னா வரமாட்டாங்களா? நம்ம தானடி பொண்ணு, வருவாங்க இரு. பொண்ணு இல்லாம எப்படி கல்யாணம் ஆகும்? வெயிட் பண்ண வருவாங்க. ஆமா, அது என்னமோ கரெக்ட் தான். எப்படி நீங்க ரெண்டு பேரும் வெளியில வரீங்க நானும் பாக்குறேன். காலையில வரைக்கும் கடை ஓனர் வரமாட்டாரு நான் சொல்லிட்டேன். கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அன்பு மாமா ஜீவா மாமாவும் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்க போறீங்க. நல்லா சந்தோஷமா இருங்க. நாளைக்கு எனக்கும் அன்பு மாமாவுக்கும் தான் கல்யாணமே. நாலு பேர் பேசும் போதே என்னை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. பேச வைக்கிறேன். கண்டிப்பா உனக்கும் அன்பு மாமாவுக்கும் கல்யாணமே ஆகாதுரி, ஆகவே விட மாட்டேன். இங்க சாமி கும்பிட்டு போலான்னு வந்தா உங்க கல்யாணத்தை நடத்துறதுக்கு பிளான் போடுறீங்களா? எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். அன்பு மாமா மனசுல நான் வருவேன், வந்து காட்டுவேன். அந்த இடத்துக்கு உன்னால சுத்தமா வர முடியாதுடி, வரவும் விட மாட்டேன். சரி, எப்படியோ உன் கல்யாணம் காலையில நினைச்சிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனா அது நடக்காது. கடையும் 9 மணிக்கு தான் திறக்கும், முகூர்த்த நேரமும் 5 மணிக்கெல்லாம் வச்சிருவாங்க. எப்படியும் நான் தான் அந்த மேடையில் உட்கார போறேன், நீ கிடையவே கிடையாது. அந்த மேடையில் எனக்கும் அன்பு மாமாவுக்கும் தான் கல்யாணம். அப்பா, இப்பதான் நான் சந்தோஷமா இருக்கேன். நீ கிடைக்க மாட்டாலே இது போதும் எனக்கு. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? மனசுக்குள்ள குளுகுளுன்னு இருக்கு. அன்பு மாமா எனக்கே நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குடி. அந்த இடத்துல எப்படி உன்னை வர வச்சிருவேன்? தேவையில்லாம இந்த பிரச்சனையை தூண்டி விட்டோமோன்னு தோணுச்சு. ஆனா இப்ப தோணுது இந்த பிரச்சனை சரியான இடத்துல தான் தூண்டி விட்டுருக்கோன்னு. அப்பதானே எனக்கு கிடைப்பாங்க. இந்த பிரச்சனை வந்ததோ என்னமோ, எனக்கு தான் அன்பு மாமான அந்த கடவுள் எழுதி வச்சுட்டாரு போல. சரி விடு, நீ கவலைப்படாத. உனக்குன்னு ஏதாவது ஒரு பையன் வருவான், அவன் கூட சந்தோஷமா வாழ்ந்துக்கோ. ஏதோ நினைச்சிட்டு இருந்த அன்பு மாமா எனக்கு கிடைக்க மாட்டாரோ, நானா கிடைச்சிட்டார்ல. ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் போற வீட்டுக்கு இங்கே இருந்து ரெண்டு பேரும் கஷ்டப்படுங்க நல்லா. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோ சந்தோஷமா இருப்பேன் நான்.
நான் வரேன். ஏ 1 ஹவர் ஆயிருச்சுடி, ரொம்ப டைம் ஆயிருச்சு. 5 மணிக்கு வர முகூர்த்தம்டி. இப்பவே டைம் 1 ஆயிருச்சுடி. எனக்கு அதுக்கு மேல பயமா இருக்குடி. ஏன்டி இப்படி நமக்கு மட்டும் நடக்குது? எனக்கு ஒன்னும் புரியல. நான் காதல் சொல்ல வந்த நேரம் தான் தப்பா? எதுவுமே புரியலடி. என் காதலை ஏன்டி யாருமே சொல்ல விட மாட்டேங்கிறாங்க? கடவுள் கூட எனக்கு கொடுக்கலல. அப்ப கடவுள் அன்பு கிட்ட என் காதலை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? நீ பாட்டு பைத்தியம் மாதிரி யோசிச்சுட்டு இருக்காத. இல்லடி, நான் எப்ப காதல் சொல்ல போனாலும் ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டு தான் இருக்கு. என் காதலை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா எல்லாரும்? எனக்கு ஒன்னும் புரியல, பயமா இருக்குடி எனக்கு. மணி 5 ஆயிருச்சு, யாரையும் வேற தேட வேணாம்னு சொல்லிட்டோண்டி. அதாண்டி எனக்கும் ரொம்ப பயமா இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்துட மாட்டாங்களான்னு யோசிக்கிறேன்டி. அவ்வளோ பயமா இருக்கு, என்னால முடியலடி. எனக்கு என்னமோ அன்பும் நானும் சேர்றது யாருக்குமே பிடிக்கலையோன்னு தோணுதுடி. என் காதல சொல்ல விட மாட்டார்ல அந்த கடவுள் கூட. சௌமியா ப்ளீஸ் அழுகாதடி. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குடி, முடியல. இவ்ளோ பிரச்சனை என்னால மட்டும் தானே வருது. ஒவ்வொரு டைமும் சொல்ல போகணும்னு நினைக்கிற போல சொல்ல முடியல என்னால. அப்ப இந்த கல்யாணம் நடக்காதுல. கடவுள் நடக்க கூடாதுன்னு தானே நினைச்சிட்டு இருக்காரு. சௌமியா ப்ளீஸ் டி, அழுகாத. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அழுகாதடி. ஏ இல்லடி, என்னால முடியல. நான் காதல் சொல்ல போறப்பெல்லாம் ஏதாவது ஒரு தடை வந்துட்டு தான் இருக்கு. எனக்கு அழுக அழுகையா தாண்டி வருது. நான் சொல்லக்கூடாதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்கல்ல, அப்ப எனக்கு அன்பு கிடையாதாடி? அன்பு எனக்கு கிடைக்க மாட்டானாடி? ஏ நீ பைத்தியம் மாதிரி யோசிச்சுட்டு இருக்கடி. இல்லடி, நான் கரெக்டா தான் யோசிக்கிறேன். எனக்கு அன்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன். அந்த கடவுளே சொல்றது உனக்கு அன்பு கிடையாதுன்னு. இதுக்கு மேல எனக்கு என்னடி வேணும்? யாரும் அந்த கதவை திறக்க மாட்டாங்கல்ல, ஒருத்தர் கூட வர மாட்டாங்கல்ல. நான் அன்பு சேரக்கூடாதுன்னு அந்த கடவுள் நினைக்கிறாருல, அப்ப என்னையும் ஜீவாவையும் சேர்க்க கூடாதுன்னு நினைக்கிறாரு. அப்படி இல்லடி, நீ அண்ணனுக்கு தான், எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரிதான் நீயும் என் அண்ணனுக்கு தான். நீ அழுகாதடி, அழுகி பார்க்க முடியல. உனக்கும் எனக்கும் மேரேஜ். அழுதுட்டு இருக்காத, அழுகாதடி. நாளைக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதாடி தெரியல. இதுல எங்க இருந்து நான் அழுகாம இருக்கிறது?
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீது.
ஓய், என்ன சலந்துட்டு இருக்க?
அன்பு அன்பனா நீ எப்படிங்க?
1 ஹவர் தேடணும் இந்த கடைக்குள்ளாரியே நீங்க இல்லையே. இப்ப எப்படி நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்க?
ஜீவானா நாங்களும் உங்களை தேடிட்டு இருந்தோம்னா கதவு லாக்ல இருக்கு, நான் திறக்க மாட்டேங்கிறாங்க. நான் யாரும் நீங்க கதவு திறந்துள்ள வந்தீங்க.
யார் சொன்னது? நாங்களும் உள்ளார இருக்கோமே, உள்ளார வச்சுதான் பூட்டிட்டு போயிருக்காங்க. யாரு லாக் பண்ணதுன்னு தெரியல. கதவை தட்டி தட்டி பாக்குறோம், திறக்கவே மாட்டேங்கிறாங்க. சரிடா சௌமியா, அழுகாத.
அண்ணா பயமா இருக்குண்ணா.
எதுக்குடி பயந்துட்டு அழுந்துட்டு இருக்க?
நான் உங்ககிட்ட பேசல, நீ வாய் மூடு. நான் அண்ணன் கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
அதுதான் கேட்டுட்டா சொல்றது கிடையாது.
அண்ணா ஜீவா எப்படி இப்ப நம்ம வெளியில போறது?
வேற எப்படிடா, இங்கே குப்பை கொட்ட வேண்டியதா. அவங்க வந்து லாக்க திறக்கிற வரைக்கும் நம்ம இங்கதான் இருக்கணும்.
போன் அடிச்சு பாருங்க.
ஏமா, போன் இருந்தா அப்பவே கால் பண்ணி வர சொல்லி இருக்க மாட்டோமா?
போன் இல்லாம எதுக்கு வந்தீங்க?
நீங்க எதுக்கு போன் இல்லாம வந்தீங்க?
என் ஃபோன் மைனா வாங்கிட்டா. என் ஃபோன் எங்க போச்சுன்னே தெரியல.
ஏண்டி லூசே, போன் எங்க போச்சுன்னு தெரியாமலையா இருக்க?
தெரியல, அண்ணி வாங்குனாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல.
சரிடா சௌமியா, அழுகாத.
அண்ணா எனக்கு பயமா இருக்கு. நான் இப்ப எப்படி நம்ம வெளியில போறது?
உங்களை யாரும் இங்க கடத்தி வைக்கல.
டேய் 5 மணிக்கு கல்யாணம்டா, மணி 1 ஆயிருச்சு.
ஆமாமா மணி 1, இன்னும் 4 மணி நேரம் இருக்கே.
4 மணி நேரம் தான் இருக்கு. காலையில 9 மணிக்கு தான் கடையை திறக்க வருவாங்க. 5 மணிக்கு கல்யாணம், எப்படி நம்ம போறது?
பறந்து போவோமா பிளைட்ல?
விளையாடாத, அடிச்சிருவேன்டா.
சரி சௌமியா அழுகாத, இந்த அண்ணன் முன்னாடி அழுந்துகிட்டு இருக்க.
அண்ணா காலையில கல்யாணம் இங்க இருக்கும்போது நம்ம எப்படி போறது?
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க இருக்கீங்க? எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து போகாம நீங்க எதுக்கு தனியா இருக்கீங்க?
எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதான் இருந்தோம்.
அது நைட் டைம் இல்லையா?
ஆமா, நைட் டைம்ல திங்ஸ் எல்லாம் வாங்க கூடாதா?
சரி ஓகே உட்காருங்க.
உட்கார்றதா? ஏய் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதடா.
ஏன்னா நான் என்ன பண்றது, கதையை உடைக்கவா முடியும்? உடைக்கிற மாதிரியே கடையை வச்சிருக்காங்க.
இப்ப எப்படி போறது?
யாராவது தேடி வருவாங்க, பாத்துக்கலாம்.
அது வந்து அன்பு
சொல்லு, நம்மள காரணம்னா யாராவது கண்டிப்பா தேடி வருவாங்க.
வர மாட்டாங்க. அன்பு
ஏண்டி வர மாட்டாங்க? நம்ம தான் வீட்டுல இல்லையே.
வர மாட்டாங்கன்னா வர மாட்டாங்க, நான் வர வேணாம்னு சொல்லிட்டேன்.
நீதான் பூட்டினியா?
நான் எங்க போட்டேன்?
அப்புறம் ஏண்டி வரமாட்டாங்கங்கிற?
நானும் இவ்வளவு தான் வெட்டிங்க்கு போட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு யாரையும் வர வேணாம்னு சொல்லிட்டோம்.
போட்டோ ஷாப் தானடி போயிருக்கணும்.
இங்க இருந்து கிளம்புறதுக்குள்ள பூட்டிட்டாங்கடா.
இப்ப ரொம்ப முக்கியமாடி போட்டோ ஷூட்டு.
எனக்கு முக்கியம் தான், உன் வேலை என்னமோ அதை பாரு.
அதான் நாங்க எல்லாமே நீங்க எப்படி போட்டோ ஷூட் எடுப்பீங்க?
சரி அங்க போயிட்டு உனக்கு கால் பண்ணி சொல்லிக்கலாம்னு நினைச்சேன்.
அப்புறம் கையில போன் இல்ல எதுவும் இல்ல, அங்க போயிட்டு சொல்லிக்கலாம் நினைச்சியா?
தெரியல, என் போன் யாரோ எடுத்துட்டாங்க, யார் எடுத்தான்னு தெரியல.
ஏன்டா அவகிட்ட புடிச்சு கத்திக்கிட்டே இருக்க? உன் தங்கச்சி பண்ணி வைக்கிற வேலை அப்படி. கண்டிப்பா உன் தங்கச்சி தான் ஸ்னேகாவையும் இருக்க சொல்லிருப்பா.
ஆமா, இப்ப அதுக்கு என்ன? ரொம்ப ஓவரா திட்டிட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
சரி கீழே உட்காருங்க.
அண்ணா கடையில கல்யாணம் என்னன்னா நினைச்சிட்டு இருக்கீங்க?
வேற வழி இல்லம்மா, கீழே தான் உட்காரணும். யாராவது வந்து திறக்கிற வரைக்கும் நம்ம இங்கதான் வெயிட் பண்ணோம். சரி உட்காருங்க, மெஹந்தி போட்டுடலாம்.
ஏய் அண்ணா, நீ என்ன லூசா? ஜீவா, நீங்க என்ன லூசான்னு?
அருமா நாளைக்கு நமக்கு கல்யாணம், கையில மெஹந்தி இருந்தா தான் நல்லா இருக்கும்.
எப்படி போட்டு விடுவீங்க?
நீ முதல்ல அழகிய நிப்பாட்டு.
முதல்ல சொல்லு.
கையால தான் மெஹந்தி இருக்கு, மெஹந்தி போட்டுட்டு உட்கார வேண்டியதான். நாங்க இங்க ஷாப்பை சுத்தும் போது 4 மெஹந்தி இருக்கு, எடுத்துட்டு வந்துட்டோம்.
கடைக்காரங்க வந்து உங்களை திட்டணும்.
அதை பாத்துக்கலாம். உள்ளார வச்சு லாக் பண்ணிட்டு போகும்போது தெரியலையோ. காலையில நமக்கெல்லாம் ஃபங்க்ஷன் பா, அதனால மெஹந்தி ஃபங்க்ஷன் வீட்டுல வச்சுக்கலாம்னு நினைச்சோம். வீட்டுல வைக்க முடியாது, சரி இங்க வச்சிருவோம்.
யார் மெஹந்தி போட்டுடுவா?
எப்போதும் யார் போட்டுடுவா?
நீங்க தான்.
இப்பவும் நாங்க தான் போட போறோம், உட்காருங்க.
டேய் கை நல்லா இருக்கணும்.
காலையில கல்யாணம் நடக்குமானே தெரியாது, இதுல கை நல்லா இருக்கணுமா?
நீ சொன்னதை மட்டும் செய், தேவையில்லாம பேசாத.
சரி ஓகேமா உட்காருங்க.
சரி ஓகே, நாங்க இங்க இருக்கோம். ஓகே, நீங்க எதுக்கு இங்க இருந்தீங்க?
உங்க ரெண்டு பேர்த்த காரணம் நாங்க தேட மாட்டோமான்னு சிம்ரன் தான் சொன்னாங்க. உங்க ரெண்டு பேரும் எங்க கூட வரல, நீங்க கூட்டிட்டு வந்துருங்கன்னாங்க.
சரி ஓகே.
மூஞ்சி சுளிச்சுட்டுலாம் சொல்ல வேணாமா நீ?
போட, நானே பயத்துல இருக்கேன், ஏதாவது சொல்லிடுவேன், பேசாம போயிடு.
உனக்கே என்ன பிடிக்காது, நீ என்ன லவ் பண்ணல, அப்புறம் ஏன்டி பயம் இந்த கல்யாணம் என்னன்னா?
எனக்கு அதுல ஒண்ணும் பயம் இல்லை, என் அண்ணன் கல்யாணம் நிக்க கூடாதுன்னு நினைச்சேன்.
டேய் கேட்டு கூட, அப்ப கூட உன் தங்கச்சி உண்மையை சொல்ல மாட்டா.
நான் உண்மையதான் சொல்றேன், நீ என்ன நம்புறலனா?
கண்டிப்பாமா, உன்னை நம்பாம எப்படி?
பாவம் அன்பனா, நீ என்ன நினைச்சாலும் அது உனக்கு கூடி வர மாதிரி எனக்கு தெரியலனா. அவ என்னமோ நினைச்சா அது என்னமோ நடந்துடுச்சு. உனக்கு இப்போதைக்கு நடக்காதுனா. வாய கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்றியா?
என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நான் தான் சொல்றேன்ல, நீ ஒரு கூமுட்டை, நான் எதுவும் புரியாது. அப்படி சொல்லு. அதை புரிஞ்சிருந்தா நீ எப்பயோ நினைச்சிருப்ப, ஆனா உனக்கு தான் புரியலையே. ஏ நீ எல்லாத்தையும் வளரிடுவ போல, வாய் மூடுறியா?
சரி உட்காருங்க ரெண்டு பேரும், எனக்கு கால்லாம் வலிக்குது. போட ஆரம்பிக்கலாமா?
டேய் நல்லா போட்டுடணும்.
ஏ நல்லா போட்டு விடுவேன், இத்தனை வருஷமா போடுற இப்ப போட மாட்டேனா?
இத்தனை வருஷமா நீ சும்மா போட்டுட்டு இருப்ப. என்னோட மேரேஜ்.
ரொம்ப பண்ணாதடி, நல்லா போட்டு வரும்.
ஏய் இவ்ளோ கஷ்டத்துல நம்ம மெஹந்தி போடணுமா?
அதெல்லாம் ஜாலிக்குதான், கண்டிப்பா நம்ம கல்யாணம் நடக்க போறதுதான்.
கதவை யார் திறந்து விடுவா?
அதெல்லாம் யாராவது ஒருத்தர் கடவுள் மாதிரி வருவாங்க, நீ அமைதியா இரு. ஹேந்தி போடுற வேலையை மட்டும் பாப்போம்.
ஆ ஓகே.
அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே அடடா காதலின் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. ஆசையாய் பேசிட வார்த்தை மோதும் அருகிலே பார்த்ததும்.
இன்னும் 2 மணி நேரத்துல கல்யாணம்டி. அம்மா எழுப்பி விட்டு எல்லாத்தையும் கிளம்ப சொன்னா நீ ஏன்டி இங்க வந்திருக்க? எனக்கு என்னமோ ஒரு மாதிரி பயமா இருக்குடி. கனவுல கெட்ட கனவுலாம் வந்துச்சுடி. ஏண்டி என்னடி ஆச்சு? நான் பயந்தாலே அந்த திட்டு திட்டுவேன், நீ பயப்படுறியா? நம்ம எதுக்கும் அந்த ஷாப்ல ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்துருவோமா? அங்க போய் பார்க்கும் போது அவங்க இல்லடி, ஷாப்ல எதுக்கும் ஒரு டைம் போய் பார்த்துட்டு வந்துருவோம்டி. ஏ என்னாச்சு? அவ தான் வர வேணான்னு சொல்லியிருந்தாலே. பரவாயில்ல, நம்ம எதுக்கும் அந்த ஷாப்ல போய் ஒரு டைம் பார்த்துட்டு வருவோம்டி. சரி வா போவோம். என்னாச்சோ தெரியல, லூஸ் மாதிரி சுத்திட்டு இருக்க. இல்ல அவங்க ரூம்ல நான் தான் போய் பார்த்தேன், அவங்க ரூம்ல இல்ல. அப்ப இன்னும் வரலையான்னு. அவ தான் 3 மணிக்குள்ள வந்துருவாங்கன்னு சொல்லியிருந்தால. நீ வா, நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். சரி வா, உன்னோட மனசுக்காகயாவது போய் பார்த்துட்டு வருவோம் வா. நீ ஏதோ ஒரு மாதிரி இருக்கனால மட்டும்தான் இப்படி எல்லாம் சொல்லுவ, வா போலாம். சரி இதை மைனா கிட்ட சொல்ல வேணாம். ஏண்டி? எனக்கு என்னமோ அவ மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு, அவகிட்ட சொல்ல வேண்டாம். சரி வா போலாம். இப்ப அவங்க 4 பேர் வந்தாலும் மைனா கிட்ட அவங்க இருக்கிற மாதிரி காட்டிக்க வேணாம். என்னடி சொல்ற? சொன்னது மட்டும் சரி, சொல்ல வேணாம்னா சொல்ல வேணாம். சரி ஓகேமா, சொல்லல. சரி வா நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். நீங்க என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க கேக்குற கேள்வி நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. ஏய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் 2 ஹவர்ஸ் தான் கல்யாணம், என்ன நீங்க இன்னும் இங்கேயே இருக்கீங்க? அதுவும் வெளியில டோர்ல லாக்ல இருக்கு. பாத்தியா, நாங்க வெளியில லாக் போட்டு உள்ளார உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதான் நீ கேக்குறேன், ஏன் நீ பைத்தியம் மாதிரி வெளியில லாக் போட்டு உள்ளார உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? லூசே, வெளியில லாக் போட்டு எப்படி உள்ளார இருக்க முடியும்? ஆமால மறந்துட்டேன், ஏதோ ஞாபகத்துல ஏதோ மறந்துட்டேன். ஆமா நீங்க எப்படி இங்க வந்தீங்க? நாங்க இங்க இருக்கோம் தெரிஞ்சு. ஏதாவது சொல்லிட போறேன், எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் வந்தேன். ரொம்ப சந்தோஷமா ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சே, அருணாச்சு தோணுச்சு. சீக்கிரம் வீட்டுக்கு போல வாங்க. சரி ஏன் இவ்ளோ லேட்டு? நீ நினைச்சத சொல்லவே இல்லையாடி. வாயை கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்றியா? நாங்களே உள்ளார இருக்கோம், வெளியில யாரோ லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி ஓகே, எனக்கு இந்த விஷயத்த மைனா கிட்ட சொல்ல வேணாமோன்னு தோணுது.
ஏன்டா இஷு என்னாச்சு?
இல்லண்ணா, எனக்கு என்னமோ அவ தான் பண்ணிருப்பாளோன்னு தோணுது. தயவு செஞ்சு நீங்க வந்ததை யாரும் அவகிட்ட சொல்லிடாதீங்க. என்ன முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வேணாலும் பாத்துக்கலாம். எனக்கு என்னமோ அவ மேலதான் சந்தேகமா இருக்கு. நீங்க யாரும் சொல்ல வேணாம்.
சரி ஓகே, யாரும் சொல்லல.
ஏ நீ எப்படி வந்த கதவை உடைச்சிட்டா? பூட்டு மாட்டி இருந்துச்சு, பூட்டை உடைச்சேன். ஐயையோ, ஏ கடைக்காரங்க பார்த்தாங்கன்னா என்ன நினைக்கிறது? நமக்கு கல்யாணம் தான் முக்கியம். வாங்க வாங்க சீக்கிரம் போலாம். இங்க இருந்து கிளம்பலன்னா நம்ம மாட்டிப்போம். அம்மா அப்பாலாம் தேடிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாங்க. சரி ஓகே. நீ எப்படி இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்ச? இவ்வளவு சீக்கிரம் எந்திரிக்க மாட்டியே. பொண்ணு ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க, நீங்க எல்லாம் வரீங்களா இல்ல அவ எந்திரிச்சதுக்கு டீடைல் சொல்லணுமா? ஐயையோ வேண்டாம், நம்ம போலாம். சரி நான் சொல்லிட்டு தான் போவேன். டைம் ஆயிருச்சுடி. இல்ல இல்ல நான் சொல்லிட்டு தான் போவேன். சரி சொல்லி தொலை. அம்மா தான் டைம் ஆயிருச்சு டைம் ஆயிருச்சுன்னு காதுல வந்து கத்திட்டு இருந்தாங்க. எங்க இருந்து தூக்கம் வரும்? ஓ நம்ம அலாரம் வந்து எழுப்பி விட்டாங்களோ? ஆமா, இதுல 2 அலாரம் வந்து எழுப்பி விட்டுச்சு, அதான் எந்திரிச்சிட்டேன்.
அம்மா கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ, ஏன் தெரிஞ்சிடும் நல்லாவே.
ஐயோ மாமா நீங்க வேற வாங்க போலாம். முடியல, இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிருந்தா கூட நான் கிளம்பிருப்பேன். ஓ அப்படியா, வா கிளம்பலாம். சரி வாங்க கிளம்பலாம். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. நம்ம கிருஷ்ணாவும் ராதாவும் ரெடி ஆயிட்டாங்க. ரெடி ஆயிட்டாங்களா? சீக்கிரம் வாங்க போய் பார்க்கலாம். அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். சீக்கிரம் போலாம். முடிச்சிட்டு சாமி கும்பிட்டு தான் மண்டபத்துக்கு போகணுமா? அங்க போய் தான் ரெடி ஆகணுமா? இங்க ஃப்ரெஷ் அப் மட்டும் ஆயிக்கோங்க. சரி வாங்க போலாம். ஆமா நீங்க ரெண்டு பேரும் மெஹந்தியா போட்டுட்டு இருந்தீங்க இந்த கடைக்குள்ள உட்காந்துட்டு.
ஆமாடா, யாராவது வந்து கதவை திறப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில எங்க ஒய்ஃப் உங்களுக்கு மெகந்தி போட்டுட்டு இருந்தோம்.
அண்ணா
ஆமாடா, இன்னைக்கு எங்களுக்கு மேரேஜ் டா, அப்ப மெஹந்தியில போடணும்ல.
உங்க தங்கச்சிங்களுக்கு யார் போட்டு வர்றது?
உங்களுக்கும் நாங்களே போட்டுறோம் வீட்டுல போய்.
டைம் இருக்குமா மாமா?
அதெல்லாம் இருக்கும், தங்கச்சிங்களும் போடாம இருக்க முடியுமா? அதானே வீட்டுல போய் போட்டுடலாம்.
இப்படின்னு தெரிஞ்சது நாங்களும் இங்கேயே பூட்டிட்டு அமைதியா உட்காந்துருப்போனா. கொழுப்புடி உனக்கு, வா போலாம். அம்மா போய் ரூம்ல பார்த்தாங்க, என்ன கொன்றுவாங்க. வாங்க போலாம். சரி போலாம் வாங்க சீக்கிரம். ஐயோ எங்க கிருஷ்ணாவும் ராதாவும் அவ்ளோ கியூட்டா இருக்காங்க. அச்சோ ராதா எவ்ளோ கியூட்டா பேசுறாங்க. கிருஷ்ணர் கையில என்ன வச்சிருக்காரு? அழகா வச்சிருக்காரு. ரெண்டு தங்கங்களும் அவ்ளோ கியூட்டா இருக்கீங்க. இவ்ளோ நாள் வரைக்கும் ராதா மட்டும் வேஷம் போட்டுட்டு இருந்தாங்க, இப்ப கிருஷ்ணரே வேஷம் போட வந்துட்டாரு. ஐயோ இவங்க பண்ண அலப்பற இருக்கே. இந்த ராதாவையும் கிருஷ்ணாவையும் ரெடி பண்றதுக்குள்ள நான் பட்ட பாடுறதுக்கு முடியல. சோனி எங்களை கூப்பிட்டுருக்கலாம்ல, நீங்க தான் எங்க வெளியில போயிருந்தீங்களே, உங்களை ஆளே காணோம். ஐயோ ஆமா, நீ இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட போயிருந்தோம். ஆமா என்னாச்சு மைனா கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னீங்க? அதுவா நீ ஏன் நீங்க வேற, அதெல்லாம் மேரேஜ் முடிட்டு அப்புறம் பேசிக்கலாம். என்ன ரெண்டு பொண்ணுங்களும் கிளம்பாம இருக்கீங்க? நீ முதல்ல இந்த பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் அங்க மண்டபத்துல போய் தான் கிளம்பணுமா நீ? ஓ அப்படியா, ஓகேடா. ஐயோ உங்க ரெண்டு தங்கங்களும் கியூட்டா இருக்காங்க நீ. அடுத்து உங்களுக்கும் வரும்ல, அப்ப பாத்துக்கலாம். ஏன் நீங்க வேற, என்ன கிருஷ்ணரே வெண்ணையை திருடி சாப்பிட போவோமா? கிருஷ்ணருக்கு ஒண்ணும் புரியலனாலும் வாய் மட்டும் அடிங்க. ஐயோ ராதா கூட கிளம்பிடுவாங்க போல, கிருஷ்ணரை கிளப்பி விடுறதுக்குள்ள முடியல. என்ன அட்டகாசம், வர வர உங்க சௌமியா அத்தை மாதிரியே மாறிக்கிட்டு இருக்கா. அச்சோ அண்ணி நீங்க வேற, எங்க வீட்டு கிருஷ்ணர் சூப்பரா இருக்காரு. எல்லாத்துக்கும் ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி மக்களே. சரி வாண்டே சொல்லு. தங்கம் அழகா கியூட்டா பேசுறாடா. சரி வாங்க போல, எல்லாம் அங்க கூப்பிட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டேய் கிருஷ்ணா குட்டி வெண்ணெய் சாப்பிடுறியா? ஒரு வெண்ணெய் மாதிரி கையில பஞ்சு எடுத்து புடிச்சு விளையாண்டுட்டு இருக்கா. அச்சோடா நீயா? சரிடா தங்கம், என்ன ஆட போற?
நான் இருக்கேன்டா, நான் உனக்கு கத்து தரேன். ஏய் அருணை கூப்பிட்டிருந்தேன்னு சொன்னியே, வந்துட்டாரா? ஏய் இல்லடி, இன்னும் வரலடி. யாரடி அது? என்னோட ஃப்ரெண்ட், குருவோட ஃப்ரெண்ட், இவளோட ஃப்ரெண்ட். என்னடி எல்லாத்தோட ஃப்ரெண்டுன்னு சொல்லு. ஆமா, ஃபர்ஸ்ட் குருவோட ஃப்ரெண்ட், இப்போ காலேஜ்ல எங்களோட ஃப்ரெண்ட். காலேஜ்ல பசங்க ஃப்ரெண்டா வச்சிருக்க போல. ஏண்டி வைக்க கூடாதா? நீங்க வீட்லயே உங்க ஆளை வச்சிருக்கீங்க, நாங்க காலேஜ்ல ஃப்ரெண்டா வச்சிருக்க கூடாதா? ஏய் சும்மா ஒரு பேச்சு கேட்டேன். இவ ஆட போறாளா? அண்ணி நான் இருக்கேல, நான் ஆட விடுறேன் அண்ணி அவள. என்னமோ பண்ணுங்க. இது என்ன நெத்தியில நெத்திச்சுடி? அடம் பிடிச்சு அதை வெப்பேன் வச்சிருக்கா. அடம் பிடிச்சு வச்சியாடா? சோ அப்படியா? கேக்கலன்னு இனிமே அடி போட்டுடலாம். ஆமாண்டி, நீ சொல்லிதான் அவங்க அடிக்க போறாங்க என்ன. நீ ரொம்ப பேசாதீங்க, அப்புறம் நானும் ஷாயும் அடிச்சிருவோம் உங்களை. ஓ மேடம், அம்மாவையே கை வாங்குவீங்களா? ஏண்டி வாண்டே, நீ அடிக்க வேண்டியதுதானே? ஓய் மரியாதை கொடுக்கணும். அண்ணி விடுங்க அண்ணி, அவ சும்மா அப்பப்ப பேசுறதானே, விடுங்க. என்ன குழந்தைய பேச விடுங்க, மிரட்டி வைக்காதீங்க. ஏப்பா சாமி, உன் குழந்தைய பேச விடுமா? யார் வேணாண்ணா. என்கிட்ட தவிர மத்த எல்லாத்துக்கிட்டையும் நல்லா தான் பேசுவா, என்கிட்ட மட்டும் தான் கடுப்பா பேசுவா. கேட்டுக்கிட்டீங்களா? நீங்க திட்டிக்கிட்டே இருப்பீங்களா? ஏய் வாண்டே, எல்லாரும் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் கொஞ்சம் கொஞ்சம் கண்டிச்சிட்டு இருக்கேன் உன்னை. ஐயோ கிருஷ்ணா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்க போலாம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின்.
அச்சோ, இன்னும் நம்புறியாடா அது ஒரிஜினல்ன்ட்டு? இது என்னடி லூசுத்தனமா கொண்டைய போட்டுட்டு சவரி முடி வச்சிருக்க? அம்மா நான் வைக்கலம்மா, சும்மா சாரியில தொங்க விட்டுருக்கேன். என்னடி இப்படி பண்ணிட்டீங்க? அவளுக்கு உன்ன மாதிரி முடி வேணும்னு சொன்னா அதனால தான் இப்படி தொங்க விட்டுட்டேன். என்ன பிரியா, அவளுக்கு அழகே அந்த முடிதான், நீ வேற அமைதியா இரு. அப்பா சாமி, நான் எதுவுமே சொல்லலப்பா. ஐயோ பெரிய முடிய நீயே வச்சுக்கோ, யாரும் எடுத்துட்டு போக போறது கிடையாது. சரி வாங்க, டைம் ஆயிடுச்சு போலாம். அம்மா பசங்க யாரும் ஏன் இங்க இல்ல சாமி கும்பிடும்போது? டேய் அவங்களுக்கு மண்டபத்துல வேலைன்னு சொல்லிட்டு நிறைய வேலை இருக்கா, அதான் அப்பா கூட சேர்ந்து போயிருக்காங்கடா. ஓ அப்படியாம்மா, ஓகேம்மா. சரி வாங்க, இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு, நீங்களே கிளம்பணும் வாங்க. ஆ சரிம்மா போலாமா. அப்பா என் பிள்ளைங்க எல்லாரும் அழகா இருக்கீங்க, அதுல என் குட்டி ராதா கிருஷ்ணா தான் கியூட்டா இருக்காங்க. அதானே உங்களுக்கு எங்களையே கணக்கு தெரியும், அவங்க ரெண்டு பேத்தையும் தானே கணக்கு தெரியும். கிருஷ்ணர் தலையில மயிலெல்லாம் வச்சிருக்காரு. ஐயோ என் ராதா குட்டி சூப்பரா இருக்குடா. ஏன் நேத்து கடைக்கு போகும்போது அடம் புடிச்சு வாங்கினா அத்தை இந்த Dress நான் நாளைக்கு போடணும் போடணும்னு அடம் புடிச்சா. சரி விடு, குழந்தைங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க விடு. அப்ப நாங்களும் உங்களுக்கு குழந்தை தானமா? கல்யாண வயசு வந்துருச்சு, குழந்தையா நீங்க?
ஆமா அத்தை, எப்போதும் நாங்களும் உங்களுக்கு குழந்தை தானே. ஆமாமா, எப்போதும் நீங்க எனக்கு குழந்தைன்னா போதுமா? சரி வாங்க, இன்னும் ஒரு மணி நேரத்துல மண்டபத்துக்குலாம் போகணும், சீக்கிரம் வாங்க. ஆமா, மைனா எங்க? மைனாவை காலையில இருந்து காணோம். நான் தான் அத்தை சீக்கிரமா மண்டபத்துக்கு போக சொல்லி துரத்தி விட்டேன். துரத்தி விட்டியா? என்னாச்சு? அவ இங்க இருந்து ஏதாவது கத்திக்கிட்டே இருப்பா அத்தை, அதனால தான் துரத்தி விட்டேன் அத்தை. நீங்களும் இந்த சாரி தானே, இல்ல வேறயா? ஐயோ அத்தை, நாங்களும் இந்த சாரி இல்ல, வேற சாரி மாத்த போறோம். சாரி எதுவா இருந்தாலும் சீக்கிரம் கட்டிட்டு வாங்க, அப்புறம் ஐயர் கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆ சரி அத்தை, நாங்க வந்துடுறோம். சீக்கிரம் வாங்கடா எல்லாரும். ஆ சரி அத்தை, சீக்கிரம் வந்துடுறோம். ஏ நீ எப்படியோ கல்யாணத்துக்கு முன்னாடி ப்ரப்போசல் பண்ண போறது இல்லல? இல்ல, எங்க பண்றது, வாய்ப்பே இல்லாம போயிருச்சு, நான் என்ன பண்றது? சரி விடுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ப்ரப்போசல் பண்ணிக்கலாமே. நமக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்பதானே பண்ண முடியும், விடுங்க. உனக்கு தான் அன்புன்னு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன? அதுதான் நீ பண்ணணும். கல்யாணத்துக்கு அப்புறம் ப்ரப்போஸ் பண்ணி லவ் பண்ணலாம், தப்பு இல்ல. நீ அப்போ என் அண்ணன் கல்யாணத்துக்கு முன்னாடி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிக்கிட்டு மட்டும் தான் இருக்கணும். அதென்னமோ உண்மைதான், கெஞ்சிட்டு மட்டும் தான் இருக்கணும். தெரியுதுடே, தெரியுது, நல்லாவே தெரியுது. என் அண்ணனை கெஞ்ச விட்டு நீ சும்மா இருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்றது, எனக்கு நேரமே கிடைக்கல. நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப நேரம் கிடைக்கலங்கிறியா? சரி விடு, கல்யாணத்துக்கு அப்புறம் ப்ரப்போசல் பண்ணிக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்லையே. ஆனா என் அண்ணன் உன்னை கல்யாணத்துக்கு முன்னாடி தான் லவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டான். நானும் அப்படிதான் ஆசைப்பட்டேன். விடு. ஏய், இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னுட்டு இருந்தோம் டைம் ஆயிரும், சீக்கிரம் வாங்க போலாம். ஏ ஆமாமா, சீக்கிரம் வாங்க போலாம்.